இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
மணிகண்டன் சார், அதாவது natham viswanathan ஒரு விஷயம் சொல்றாரு, OPS Dinakaran கூட்டணி கிடையாது, எந்த காலத்திலும் NDA க்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை நம்ம NDA தமிழகத்தின் நிலைப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சொல்ல வேண்டியது யாரு? தலைவர் EPS. அவரு தான், அவருடைய வார்த்தை தான் இவர் பிரதிபலிக்கிறாரா, தனிப்பட்ட கருத்தா? இல்லை ஒருவேளை சொல்லணும்னா NDA க்கே ஒட்டுமொத்தமாக தேசியத்தில் அமித்ஷா அவரும் சொல்லலாம். அப்போ இது தனிப்பட்ட கருத்தா இல்லை இது ஒட்டுமொத்த தமிழக NDA வின் கருத்தானே தொடங்கலாமே?
மாலை முரசு செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். பரத், இதுல ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்
அதிமுகவை ஆதரித்து பேசுவேன் அப்படிங்கிற முறையில ஏற்கனவே பொதுச் செயலாளர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க, கூட்டணியை பற்றி இரண்டாம் நிலை தலைவர்கள் யாரும் உட்பட யாரும் பொதுவெளியில பேச வேணாம்னு சொன்னப்ப திரு natham viswanathan அவர்கள் இந்த மாதிரி கருத்தை தவிர்த்துக்க கூடியது நல்லது.
ஆ ம் ரைட்டு.
ஏன்னா இங்க ஒற்றை எதிரி திராவிட மாடல் நாயகர் ஸ்டாலினை வந்து இங்க ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், பாகிஸ்தான், துருக்கி, சீனா நீங்களாக எல்லா இடத்துலயும் இருக்கிற அந்த கட்சியோட கூட கூட்டணி சேர்றதுக்கு தயார் அப்படின்னு அதிமுக இந்த ஒற்றை எதை எப்படி மோடி எதிர்ப்புன்னு இங்க ஒரு மோடி மஸ்தான் வேலையை காமிச்சு திமுக கூட்டணிக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்களோ அந்த மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த இந்த ஏழரை பிடிச்ச இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு யாரோட வேணாலும் சேரலாம் அப்படின்னு இருக்கிறப்ப இந்த மாதிரி தனிப்பட்ட கருத்துக்களை மூத்த தலைவர்கள் தவிர்க்கணும் அப்படின்னு உங்க டிவி மூலமா முதல்ல கேட்டுக்கிறேங்க.
ம் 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 ரைட்டு.
இது அவருடைய தனிப்பட்ட கருத்து தான், நிச்சயமா இது பொதுச் செயலாளருடைய கருத்தோ இல்ல கட்சியுடைய கருத்தோ இருக்காது அப்படின்னு நான் உறுதியா நம்புறேங்க.
ம்
அதாவது இதுல நான் ரெண்டு பிரிச்சு பாக்குறேங்க. தினகரனையும் திரு பன்னீர்செல்வத்தை நீங்க ஒன்னா சேர்த்து இதுல பேசக்கூடாது. தினகரன் வந்து ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வெளியேறி அவர் ஒரு தனி கட்சி தொடங்கிட்டார், தனி அமைப்பு வச்சிருக்கிறார், தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றார். அதிமுக தலைமையில் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வலு பெற்ற உடனே அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது தாக்குதல் பண்றது, தனிப்பட்ட தாக்குதல், விமர்சனங்கள் இதெல்லாம் முற்றிலுமா குறைத்து கொண்டு ஏறத்தாழ அந்த கூட்டணிக்கு
ம் இந்த கான்டெக்ட்ல நீங்க சொன்ன இந்த வார்த்தையில தான் புரிஞ்சுக்கணுமா? அவர் மேல இருந்த ஒரு கேஸை வாபஸ் வாங்குறாரு எடப்பாடி. இது அந்த நீங்க சொன்ன அந்த too much of water has flown, normalcy வந்துருச்சு, அவரும் பெருசா தாக்கல, அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணுமா?
நிச்சயமாங்க. அதாவது வந்து அரசியல்ல வந்து காலங்கள் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும்.
ம்
அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இப்ப தனிப்பட்ட மனம் ஆச்சரியங்கள், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் அதெல்லாம் தாண்டி ஒற்றை புள்ளி ஸ்டாலினை அரபிக்கடல்ல தூக்கி எறியின அந்த ஆட்சியை திமுக தலையெடுக்காம மறுபடியும் அதை முடிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தினகரனையும் கூட்டணியில் சேர்வதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதித்து விட்டார், சம்மதிப்பார் அப்படின்னு நான் திடமா நம்புறேங்க. அதோட வெளிப்பாடு தான் நீங்க சொன்ன இந்த ஜாடை அங்க புரியும், அந்த ஜாடை இங்க தெரியும் அப்படிங்கிற அடிப்படையில தினகரன் எதுவும் பேசுறது இல்ல.
ஆனா புரியுது, நீங்க சொல்றது புரியுது, நீங்க மெக்னானிமஸா சில விஷயங்கள் சொல்றீங்க.
அதனால்
ஆனா நேற்று பத்திரிகையாளர் சந்திச்சு பேசும்போது பன்னீர்செல்வம் ஒரு விஷயம் மறந்துடாதீங்க, இன்னும் சின்னத்திற்கான விஷயம் நிலுவையில தான் நிக்குது அப்படின்னு ஒரு சின்ன பாம்பை போட்டாரு. அதை நம்ம எந்த கான்டெக்ட்ல புரிஞ்சுக்கணும்? நாம ரெண்டு பக்கம் ரெண்டு அடி முன்னாடி வந்தா கூட நகரலை அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா? அது எப்படி நம்ம பார்க்கணும்?
இல்ல, யார் சொன்னதுங்க நேத்து?
இது பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றாரு.
அதுதான் சொல்றேன். அதுதான் நான் மரியாதைக்குரிய அவர் திரு பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் அவர்களை நானுமே நிறைய அவரை தாக்குதல் பண்ணி நான் பேசியிருக்கேன். பட் இந்த சூழ்நிலையில அவருக்குரிய கண்ணியத்தோட நான் பேசுறேன்.
ம்
மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தற்போதைய கள நிலவரத்தை புரிஞ்சுக்கணும், சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும். கட்சி அவர் பின்னாடி இல்லை, தொண்டர்கள் அவர் பின்னாடி இல்லை, கரை வேட்டி கட்ட முடியாது, தன்னுடைய கார்ல கட்சி கொடியை பயன்படுத்த முடியாது, தன்னை ஒரு அதிமுக கார அப்படிங்கிற எவ்வித அடையாளமும் இல்லாமல் ராஜ்யம் இல்லாத ராஜாவாக, கிரீடம் இல்லாத அரசனாக இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறார் அப்படிங்கிற கள யதார்த்தத்தை ஒரு பக்கம் புரிஞ்சுக்கணும்.
ம்
விஜய் மாதிரி புது பிளேயருங்க, சீமானுடைய எழுச்சி மாதிரி எல்லாம் வந்திருக்கிறப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதிமுகவில் தற்போது நீங்கள் மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புங்கிறது திட்டவட்டமா ஆல் டோர்ஸ் are closed, எல்லா டோரும் அது க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்ப அதுக்கான நேரமும் இல்லை. நீங்க நம்பின பாஜகவும் அதிமுகவோட உள் விவகாரங்களை நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இதுல ஒன்றும் ரகசியம்லாம் இல்லைங்க. யாருக்கிட்ட பலம் இருக்கோ, யாருக்கிட்ட கட்சி இருக்கோ, யாருக்கிட்ட ஓட்டு இருக்கோ, யாரால ஜெயிக்க முடியுமோ அவங்கள தாங்க பாஜகவும் விரும்பும்.
இல்லை, பட் அண்ணாமலை இன்னைக்கு சொல்றாரு, பிரதமர் மோடியினுடைய இதயத்துல மிக நெருங்கிய இடத்துல இருக்கிறவர் தான் பன்னீர்செல்வம் அப்படின்ற வார்த்தையை நம்ம இந்த கான்டெக்ட்ல எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அருமையா புரிஞ்சுக்கங்க. கருணாநிதி என்ன பாரு, யாராருக்கு சீட்டு கொடுக்க முடியலையோ, யாராருக்கு பின்னாடி ஆளுங்க இல்லையோ, அவங்களாம் நம்ம தம்பி என் இதயத்தில் உனக்கு இடம் கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. முதல்ல அண்ணாமலை 51 தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் அவரும் ஒருத்தருங்க. தமிழக பாஜகவை பொறுத்த மட்டும் இப்ப ஏதோ அவர் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி கிடையாது, டிசைடிங் ஃபோர்ஸ் கிடையாது. இங்க மரியாதைக்குரிய திராவிட தேசிய மாப்பிள்ளை Nainar nagendran தான் இன்னைக்கு தலைவரா இருக்கிறார். அண்ணாமலை வந்து அவருடைய பர்சனல் அஜெண்டாவுக்கு அவருக்கு பிஜேபியில ஏதாவது இன்னும் வேற பதவிகள் கொடுக்கலங்கிறதுனால அவர் போற போக்குல ஏதாவது பேசிட்டு போறதை நம்ம பொருட்படுத்த வேண்டியது இல்லைங்க. இந்த நேரத்துல அண்ணாமலை ஆட்டம் க்ளோஸ், அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஆனால் Nainar nagendran சொல்லியிருக்கிறார், அதாவது அவர் ஏதோ ஸ்லேடையா சொல்றதுனால OPS EPS எங்க கூட தான் இருக்கிறாங்க. ஐயா, OPS என்ற தனிப்பட்ட மனிதர் உங்க கூட இருக்கிறார், நான் மறுக்கவே இல்லை.
ம்
EPS என்ற பொதுச் செயலாளர் பின்னால் இருக்கக்கூடிய 2 கோடி தொண்டர்களை கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைமை தாங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மரியாதைக்குரிய தேசிய திராவிட மாப்பிள்ளை அவர்களுக்கு நான் நினைவுறுத்த விரும்புறேன். நான் திரும்ப என்ன கேட்கிறேன்னா, மரியாதைக்குரிய மூத்த தலைவர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. உங்களால என்ன பண்ண முடியும்? நான் ஒரே ஒரு கேள்வி முடிச்சுக்கிறேன். நீங்க ஒண்ணு இந்த கூட்டணியில தொடரணும்னா முதல்ல ஒரு கையில நீங்க குருவால் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில நீங்க சமாதான புறா விட முடியாது. கட்சி எதிர்த்து கேஸ் போட்டிருக்கிறீங்க, சின்னத்தை எதிர்த்து கேஸ் போட்டிருக்கிறீங்க, பொதுச் செயலாளர் எதிர்த்து கேஸ் போட்டிருக்கிறீங்க, 26 கோர்ட்ல போய் 25 கோர்ட்ல நீங்க கும்மாங்குத்து அடி வாங்கியும் இன்னமும் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும், இல்ல நம்ம அதை தொடரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பிராக்டிக்கலா நடக்காது.
ரைட்.
அதனால முதல்ல ட்ரெயின்ல ஏறுங்க. இப்பைக்கான சூழ்நிலை நீங்க அதிமுகவில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இப்ப இல்ல, காலம் மாறும். நான் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், காலங்கள் நாளைக்கு மாறும். திரு பொதுச் செயலாளர் அவர்கள் மற்ற தொண்டர்கள் மத்தியிலே ஒரு மனமாற்றம் வரலாம், அவங்க நடவடிக்கை பார்த்து மனமாற்றங்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறப்ப நீங்கள் மீண்டும் நீங்கள் விரும்பும் அதிமுகவில் பயணிப்பதற்கு ஒரு காலம் கனியலாம்.
ஆனா
ஆனா நீங்க பொறுப்பேற்று
நீங்க சொன்ன ஒரு அந்த அதே புள்ளியில தான் பன்னீர்செல்வமும் பார்க்கிறாரு. நேத்து அவர் என்ன சொல்றாரு, ஒன்றிணைந்த அதிமுகவால் மட்டுமே ஸ்டாலின் அவர்களை எதிர்க்க முடியும். நீங்க சொன்னீங்க 1 பாயிண்ட் அஜெண்டா ஸ்டாலின் எதிர்ப்பு. அந்த ஸ்டாலின் எதிர்ப்பை சாத்தியமாக்க ஒன்றிணைந்த அதிமுக தாங்க பாசிபிள். நாங்க இங்க வெளியே இருக்கோம், அவங்க ஒரு அதிமுக, இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தெளிவா சொல்றாரு நேத்து.
ஒத்தையால சேர்த்தனா ஒன்றுபட்ட அதிமுக ஆகி போயிருப்பாங்க. என்ன பரத் நீங்க நிலவரம் தெரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. ஏங்க அவர் பின்னாடி ஏதாவது அமைப்பு இருக்குது, 5 பேர் இல்ல 5 பேர் இருந்தாங்க, அதுல 2 பேர் வெளியே போயிட்டாங்க, 3 பேர் தான் இருக்கிறாங்க.
சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
இருந்தாலும் நான் அவர் அந்த லெவலுக்கு நான் குறைச்சி மதிப்பில்லை. அவருக்குன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சரா 3 முறை இருந்தவர், அம்மா காலத்துல வந்து அவர் முக்கியமான இடத்துல எல்லாம் இருந்தார். அப்படிங்கிறப்ப எந்த அரசியல்வாதி கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு தாயகத்திலேயோ அவர் காலத்தால் வீழ்த்தப்படுவார், வரலாறு இருந்து வெளியேறி விடுவார்.
ரைட்
நான் மரியாதைக்குரிய அதிமுக ஒரு காலத்துல மிகப்பெரிய தலைவராக இருந்த பன்னீர்செல்வம் அவர்களை பழைய பன்னீர்செல்வம் ஆயிட்டு வரணும் அப்படின்னு பாசத்தோட சொல்றேன். விஜயோட நீங்க கூட்டணி ஒன்னே ஒரு இந்த பாயிண்ட் முடிச்சிடுறேன். விஜயோட போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க போங்க, உங்க விருப்பம். விஜயோட அதாவது ரெட்டலையில தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட நாங்க போய் சேர மாட்டோம். நேத்து வந்து விஜய் பின்னாடி போய் நின்றுட்டு அண்ணன் விஜயண்ணா வாழ்க விஜயண்ணா வாழ்கனா, அதுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், அதுக்கு எதுக்குங்க முழுக்க நினைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்குங்க?
ரைட்டு
அதுக்கு ஆரம் வீரப்பன் திருநாவுக்கரசு மாதிரி போய் திமுகவோடய கூட்டணி வச்சுக்கோங்க. அவங்க அந்த துரோகத்தை தானே பண்ணாங்க. என்ன அதிமுகவுடைய துரோக வரலாற்று பக்கத்தில், அரசியல் வரலாற்று துரோக பக்கத்தில் பன்னீர்செல்வங்கிற பேர் இன்னும் நல்லா அழுத்தம் திருத்தமா பதிய போகுது.
ரைட்
அதுக்கு நீங்க விஜயோடெல்லாம் போகணும்னு நினைச்சீங்கன்னா திமுகவோட நேரா போங்க, ஸ்வீட் எடு கொண்டாடு, ஏதாவது பொட்டி கிடைக்கும், மத்தது கிடைக்கும், பாதி இதயத்துல இடம் கிடைக்கும், 1.5 சீட்டு கொடுப்பாங்க. நான் திரும்ப சொல்றேன், கால யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
ரைட். நான் முதற்கட்ட கருத்தை இதை புரிஞ்சுக்கிறேன்.
அரசியல் மாறிவிட்டது, யுகம் மாறிவிட்டது. உங்களுக்கான முகத்தை தேட வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற ரயில்ல முதல்ல ஏறுங்க, அப்புறம் நீங்க ஏசி பொட்டிக்கு வர்றதை பத்தி பாருங்க.
ரைட். மணிகண்டன் அவர்கிட்ட வரேன் சார். மரண கிணறு சார், நாங்கள் ஏன் சார் மரண கிணறுல வேணும்? நாங்கள் என்ன தெளிவாக இருக்கோம். நாங்கள் ஒன்றிணைந்தா எங்கள் பலம் உங்களுக்கு கை கூடும், ரெண்டு பலமாக சேர்ந்து நம்ம ஜெயிக்கலாம். வெறுமலாம் இருந்தால் அது தோல்விக்கென்றே வைக்கப்பட்ட இடம், தோல்வி தான் அங்கே, இனிமே வாய்ப்பில்லை ராஜான்றது தான் அவருடைய வாதமாக இருக்குது. எங்களை சேர்த்துக்கோ இல்லை தோத்துருவேன்.
நான் ஒண்ணு சொல்லிடுறேங்க, பலம் படை இழந்து, பலம் இழந்து, ஆள் இழந்து, அம்பு இழந்து, வேல் இழந்து, நிராயுதபாணியா நின்ன இலங்கேஸ்வரனை பார்த்து ராமர் சொன்னாரா, நிராயுத பாணியா நிக்கிற உன்னை நான் அடிக்க மாட்டேன், இன்று போய் நாளை வாங்குற மாதிரி எதுவுமே இல்லாம சட்டை கிழிஞ்சு டவுசர் கிழிஞ்சு நிக்கிற கண்ணனை நான் என்ன சொன்னதுக்காக நான் திருப்பி நான் எதுவும் சொல்ல போறது இல்ல. இப்ப திரு பாக்கி அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு. அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மாவுக்காக ஜானகி அம்மாவு பெருந்தன்மையோட விட்டு கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க, அதிமுக மீண்டும் வலுப்பெற்றது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நிச்சயமான வரலாற்று உண்மை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை. இன்னைக்கு யார் ஜெயலலிதா அம்மா, இன்னைக்கு யார் ஜானகி அம்மா, அதான பிரச்சனை சார்.
ரைட்டு
அவர் இன்னும் சேலஞ்ச் பண்றாரு சார். இன்னமும் பாருங்க, அமித்ஷா மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர், மிக இந்தியாவின் இரண்டாவது இரும்பு மனிதர் எடப்பாடி பழனிசாமி தேடி வந்து கூட்டணி வைக்கிறாராம். ஆனா இவர் ஒருங்கிணைப்பாளரா இருக்கிறாருன்னு இந்த கதையை சுத்திக்கிட்டு காதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளரி பழத்தை வச்சு கட்டி விடுறாங்களே,
ரைட்டு சார், பட் அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. தொடர் 7 தோல்விகளை ஒரு தலைமையில எந்த தேர்தலும் ஜெயிக்க முடியல. போன பாராளுமன்ற தேர்தலில் டெபாசிட் கூட இழப்பு, 4வது இடம் சில இடத்துல. இவரை நம்பி அமித்ஷா கொடுத்துட்டாருன்ற ஒரு ஆதங்கம் கூட இருக்குல்ல.
உங்களுக்கு என்ன போச்சு? அது பழனிசாமியோட கவலை, அதிமுக தொண்டர்களோட கவலை. நீங்க கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆட்கள்.
அதிமுக பாதிக்கப்படுதுங்கிறத எங்க கவலை,
Right
ஐயா அமைதியா இருங்க ஐயா, நீங்க பேசுறப்ப நான்
பழனிசாமி பாதிக்கப்பட்டதுதான் எங்களுக்கு எந்த
right
குறுக்க பேசல,
கவலையும் இல்லை.
right Kannan, right right right, point
நீங்க பேசுறப்ப
பழனிசாமி நீங்க
taken.
நான் குறுக்க பேசல, அமைதியா இருங்க.
10 தோல்வி தோறுங்க, 11 தோல்வி தோறுங்க, எங்களுக்கு
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
Right
AIADMK புரட்சி தலைவர்னு ஏழை எளியவர்களுக்காக உருவாக்கப்பட்ட புரட்சி தலைவர் கட்சியை நீங்க கொண்டு போய் அடமானம் வைக்கும் போது எங்களுக்கு கோபம் வருது.
right Kannan, நேரம் இல்லை, நன்றி. ரைட், நன்றி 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 நன்றி. ரைட், நான் உங்க புரிஞ்சுக்கிறேன், நான் உங்களோட கருத்தை புரிஞ்சுக்கிறேன்.
அந்த கட்சியினுடைய வளர்ச்சியில அந்த கட்சியினுடைய வாழ்க்கையில எங்க பங்கு இருக்குங்கிறதுனாலதான் நாங்க சொல்றோம்.
ரைட்
வெறும் பழனிசாமி கருப்பு கவுண்டர் ஆரம்பிச்ச கட்சினா எங்களுக்கு ஒரு கேள்வியும் கிடையாது.
ரைட், நன்றி நன்றி நன்றி. நம்ம தேவையில்லை, நம்ம அந்த வார்த்தை வாதங்களுக்கு போனால் உங்க நேரம் மணிகண்டன் சார் முடிச்சிடலாமா சார்?
களத்துக்கு வெளியே நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பெங்களூரு மீசக்காரரு, கோயம்புத்தூர் மீசக்காரரு, சசிகலா, TTV, பன்னீர்செல்வம், இவங்க 4 பேர்த்தையும் முதல்ல ஒண்ணு சேர சொல்லுங்க. இன்னும் ஒன்றிணைக்கணும், ஒருங்கிணைக்கணுங்கிறாங்கள, இந்த 4 நண்டுகளையும் முதல்ல ஒன்னா சேர்ந்து கேட்க சொல்லுங்க.
Right right, I get your point sir.
அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பரிசீலிப்பாரு.
Right
சம்பந்தம் பேசுறது பெண் வீட்டாரும் மணமகன் வீட்டாரும் உட்கார்ந்து பேசுவாங்க. அப்ப அங்க 2 பேத்துக்கும் தான் மரியாதை வழிய பந்தல்காரரு, சமையல்காரர், கான்ட்ராக்டர், மேடை போடுறவெல்லாம் கூப்பிட மாட்டாங்க.
right, I get your point sir, நன்றி.
அந்த மாதிரி அதுல ஒருத்தரா இருக்கிற இவரை எப்பயாவது கூப்பிடுவாங்க. ரெண்டாவது, 2 பேரும் முதலமைச்சரா இருந்தாங்கன்னு சொல்ற அந்த ஒப்பீடியை நான் மறுக்கிறேன். பன்னீர்செல்வம் ஒரு நைட் வாட்ச்மேன் மாதிரி, அவரு அம்மா அவர்களை தொடர முடியாத சமயத்துல ஒரு நைட் வாட்ச்மேன் மாதிரி அமர்த்தப்பட்டவர்.
இல்லை இல்லை, இதெல்லாம்
அது
ஆனால் சிறைக்கு போன
அவதூறான இது.
இல்லை, இந்த வார்த்தையை வந்து
வேண்டாம் வேண்டாம்
சசிகலா அம்மையார் கட்சி
அவர் அம்மா அம்மா நம்பிக்கையோட கொடுத்தாங்கன்றது அவருடைய வாதம்.
வேண்டாம் மணிகண்டன், சும்மா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
ரைட் ரைட், நான் வரேன், முடிச்சிடலாம் சார்.
இது தவறான தவறான தவறான
அவர் அவர் நேரம் முடிச்சிட்டோம்,
ஒரே செகண்ட்
ஒருவேளை
பதிவு போடக்கூடாது.
நான் வரேன்.
முடிச்சிடுறேங்க,
எடப்பாடியை சிஎம் ஆக்கினாலும் அவர் இதே தான்.
இல்லை இல்லை, ஆமாம்.
அவரை அதுதான்
நான் முடிச்சிடுறேன் சார்.
அவர் ஒன்று ஆளுமை
முடிச்சிடுங்க, முடிச்சிடுங்க, அவர்
நான் சொல்ல வந்தது
மிக்க
முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம்,
முழுசா கேளுங்க துரைக்கருணா,
ஜெயலலிதா இல்லை.
நேரம் இல்லை, நேரம் இல்லை, அவர் முடிச்சிட்டோம். முடிச்சிடுங்க சார், முடிச்சிடுங்க.
துரைக்கருணா நான் சொல்ல வந்தது. ஆனா சசிகலா அம்மையார் சிறைக்கு போனப்போ ஒரு சோதனையான கட்டத்துல எந்த தீரன் இந்த கட்சியை எடுத்து நடத்துவான் அப்படிங்கிற சமயத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி Palaniswami.
Right, point taken sir.
நான் சொல்றதை உள்வாங்கிக்கு முதல்ல, நான் அவர் குறைபடுத்தி சொல்ல சார், அவருக்கு சீட்டை பத்திரமா பாத்துக்கோ, அதுக்கு லாய்க்கு கட்சியை முன்னின்று நடத்துறது எடப்பாடி பழனிசாமி.
Right, I point taken, நன்றி நன்றி. Right
அதை தெரிஞ்சுக்கிட்டா சார் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
right, I get.